அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான நியூ அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த நியூ அப்டேட்டை வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விடுபட்டவங்களோ அல்லது வந்து நியூவாக அப்ளை பண்ணுறவங்களோ அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு ஜூன் ஃபோர்லேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நே செய்தி தரப்பு வாயிலாக நியூஸ் வெளியாக இருந்தது. ஆனால் வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் சரி எந்த ஒரு இடத்துலையுமே சரி மறுபடியும் விண்ணப்பிக்கிறதுக்கான எந்த ஒரு அப்ளிகேஷனும் இஷ்யூ பண்ணலை. இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க நியூ அப்டேட்டாக. அதாவது மகளிர் உரிமை தொகை பெறுவதில் விடுபட்டவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படுவதற்கான முதற்கட்ட பணி தொடங்கியுள்ளன. இது குறித்து முழுமையான அறிவிப்பு விரைவில் வெளியாகும்ன்றத தகவலாக கொடுத்துருக்காரு. அப்படின்னா வந்துட்டு இந்த ஜூன் மாதத்தில் மகளிர் உரிமை தொகைக்கு புதியதாக விண்ணப்பிக்கிறவங்களோ அல்லது விடுபட்டவங்களோ அல்லது நிராகரிக்கப்பட்டவங்களோ அவங்க எல்லாருமே வந்து ரீ அப்ளை பண்ணலாம், இல்லை புதிதாக அப்ளை பண்ணலான்றதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதற்கான அப்டேட் வரும்போது எந்தெந்த இடத்துல அப்ளிகேஷன் க கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுவேன். அதே போல் இன்னொரு விஷயம் தெரிவிச்சிருக்காங்க, எந்த இடத்துலையும் இது வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கல. ஸோ எங்கேயும் நீங்கள் அலைஞ்சி தெளிஞ்சு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் வரும்பொழுது ஃபார்ம் கொடுக்கறது தெரியும் பொழுது அதுக்கப்புறம் போய் வாங்கி அப்ளை பண்ணாலே போதுமானதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாரும் வந்து அலைய வேண்டாம். ஃபர்தரான அப்ளிகேஷன் வந்து வெளியிடும் போது கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, keep supporting.